வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக அரசியல் களம். அடுத்த ஆண்டு மார்ச் ஏப்ரலில் வந்து எலெக்ஷன் வரப்போகுது. அதற்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கலவரமே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கலவரம் எங்கே அப்படின்னா, திரு புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு அந்த ஏடிஎம்கே கட்சி மிகவும் மோசமாக ஸ்பிளிட் ஆகிக்கிட்டே இருக்கு. எப்படியாச்சும் ஒட்டி திருப்பி வந்து ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக வந்துடும் அப்படின்னு நாமளும் ரொம்ப காலமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து அவங்க எடப்பாடி அவர்கள் வந்து கட்சியை வந்து காலி பண்ணுவதற்கான எல்லா வேலைகள்லையும் மும்முரமாக இருக்கார் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். ஜெயலலிதா மற்றும் திரு எம்ஜிஆர் அவர்களின் காலத்தில் கூட கட்சியிலிருந்து இது பண்ணி பிரச்சனை பண்ணிட்டு வெளியில் போனவங்களை வந்து திருப்பி இருவருமே ஒன்று சேர்த்துருக்காங்க, கட்சியில் திருப்பி சேர்த்து இணைச்சு செயல்பட்டுருக்காங்க. ஆனால் எடப்பாடி அவர்களுக்கு வந்து அந்த லீடர் எப்படி சொல்றதுன்னா, தான் மேலே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருந்தால், நாம் வந்து ஒரு நம்மளை மீறி எதுவும் நடக்காதுன்னு ஒரு நம்பிக்கை இருந்தால் அவர் வந்து எல்லாரையும் சேர்க்க முடியும். இப்போ வந்து திரு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு படத்தில் சொல்லுவார், வந்து ஃபேரன் லவ்லி எல்லாம் போட்டு குளிச்சுட்டு வந்து சொல்லுவார், நான் குளிச்சுட்டு வந்தால், நான் கழுவிட்டு வந்தால் கமலஹாசன் மாதிரி ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ திரு சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களுக்கு தான் மீது இருந்த நம்பிக்கை வந்து அந்த அளவுக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்கோ, அதனால தான் வந்து நான் கழுவிட்டு வந்தால் கமலஹாசன் மாதிரி ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி ஒரு இன்செக்யூரிட்டி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருக்குது. இல்லை அப்படின்னா இவங்க வந்து தான் வந்து ஒரு மிகப்பெரிய தலைவர் நினச்சிருந்தாருன்னா இந்த பிரிஞ்சு போனவங்களெல்லாம் சாதாரணமாக வந்து சேர்த்திருப்பாரு. என்ன ரீசன் அப்படின்னா, தற்சமயத்துக்கு இந்த பிரிந்து போனவர்கள் யாருமே வந்து எனக்கு வந்து தலைமை இது வேணும், பதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு கண்டிஷனும் போடலை. ஒரு கூட்டணி மாதிரி வச்சாவது இந்த வந்து இந்த டிஎம்கேக்கு எதிரான இந்த நாம் இந்த வாக்குகளை வந்து நாம் இது பண்ணி மீண்டும் வந்து அந்த ஏடிஎம்கே ஆட்சி கட்டில் அமர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒட்டுமொத்த தலைவர்களும் வந்து நினைக்கிறாங்க. பிஜேபியும் அதுதான் நினைக்குது. ஆனால் வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா, யாருமே இருக்கக்கூடாது, நான் தான் அரசன், நான் எடுக்கிறதா முடிவு, நான் வந்து எம்ஜிஆரை விட பெரியவர், நான் வந்து புரட்சி தலைவி அம்மாவை விட பெரியவர் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் ஒரு மிக ஒரு மோசமான மனநிலையில் அப்பையிலேருந்து இருக்காரு. இது எங்கே கொண்டு போய் நிப்பாட்டும் அப்படின்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்னும் மேலும் வந்து சில்லு சில்லாக பிரித்து மிக மோசமான இடத்துல தான் போய் நிற்கும் அப்படின்னு வந்து அனைத்து தொண்டர்களுமே கவலைப்படுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய அதிருப்தி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியின் மீது மக்களுக்கு இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அது வந்து வழக்கமாகவே ஆளுங் தரப்பு மீது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்கிறது வந்து வழக்கம். அந்த எதிர்ப்பு ஓட்டுகளை வந்து முழுவதுமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அறுவடை பண்ணினா மட்டும்தான் ஆட்சிக்கட்டிலெல்லாம் அமர முடியும். இந்த எம்எல்ஏ எலெக்ஷன் அப்படிங்கிறது 500 ஓட்டு 1000 ஓட்டு கூட மிக முக்கியம். ஒரு 500 1000 ஓட்டு கூட வந்து ஒரு பிக் மேட்டர் அப்படின்னு சொல்லலாம் இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டில். போன 2021 எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமமுக வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 சீட்டுக்கு மேலே டேமேஜ் பண்ணிட்டாங்க. அதாவது ஸ்பாய்லர்ஸாக வந்து இருந்தாங்க. அவங்க தனியாக தனிச்சு நின்னதுனால தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 30 சீட்டுக்கு மேலே ஏடிஎம்கே வந்து தோற்பதற்கு அது அந்த ஓட்டு வந்து மிகப்பெரிய ஒரு காரணமாக இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து பொதுவாக என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இந்த டிஎம்கே ஆட்சிக்கு எதிரான ஓட்டுகளை வந்து ஏடிஎம்கே வந்து மொத்தமாக அறுவடை செய்து மீண்டும் ஒரு ஆட்சி கட்டில் அமர்ந்தால் மட்டும்தான் இந்த ஏடிஎம்கே நிலையானதாக இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. ஏடிஎம்கே வந்து அதாவது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து உடைய உடைய அது வந்து பாரதிய ஜனதா பார்ட்டியினுடைய நிலை வந்து தமிழ்நாட்டில் மேலும் வலுவாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்து மிக பலமாக இருக்கு. எந்த அளவுக்கு பலமாக இருக்கோ அதே அளவுக்கான ஒரு பலம் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இருக்கணும். இது என்னதான் வந்து இரு கட்சிகளும் வந்து ஊழல் பண்ணிட்டாங்க, கொள்ளையடிச்சிட்டாங்க, அப்படி சுயநலமாக இருக்காங்க, அமைச்சர்கள் வந்து அந்த அளவு மிகப்பெரிய அளவில் பணத்தை சேமிச்சிட்டாங்க அப்படி இப்படின்னு நாம் என்ன குறைகள் சொன்னாலும் இந்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி இரண்டு பெரிய கட்சிகள் தான் காரணம். என்ன பேசினாலுமே அந்த வெல்ஃபேர் ஸ்கீமை போட்டி போட்டுக்கிட்டு இரு கட்சிகளுமே வந்து தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காக இந்த வெல்ஃபேர் ஸ்கீமை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணதில் இருவருமே போட்டி போட்டுக்கொண்டு இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டை இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய மாநிலமாக உருவாக்கியிருக்காங்க. இந்த ஊழலுக்கு அப்பாற்பட்டு இந்த மாதிரியான செயல்பாடுகள் வந்து இந்த இரு கட்சிகளுமே செய்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் உண்மை. இதை தாண்டி மூணாவது ஒரு கட்சி வந்து தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய அளவில் சோபிக்குமா அப்படின்னா அது வந்து இது வரைக்குமே கொஸ்டின் மார்க்கு. நமக்கு வந்து தேசிய கட்சி காங்கிரஸாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா பார்ட்டியாக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து இந்தியாவினுடைய அந்த தமிழ்நாட்டின் அந்த சென்டிமெண்ட்டுக்கு நமக்கு ஒரு ஒத்து வராத பார்ட்டி தான் இந்த நேஷனல் பார்ட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். வழக்கமாக நாம் ரீஜனல் பார்ட்டியில் தான் நம்ம சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ நாம் மற்றும் அதிமுக தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க எல்லாருமே ஒற்றுமையாக செயல்பட்டால் மட்டுமே எடப்பாடி வந்து மீண்டும் ஒரு முதலமைச்சராக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஒற்றுமை கிடையாது. இன்னைக்கு வந்து ஒரு பேட்டியில் நேற்று வந்து என்ன சொல்றாரு எடப்பாடி அவர்கள், என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்படி வந்து ஜானகி அம்மா வந்து ஒட்டுமொத்த கட்சியுமே ஜெயலலிதா அவர்கள் தான் ஒப்படைத்து விட்டு நான் வந்து வெளியே உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன், எல்லாரும் வந்து அவர்களை வந்து ஃபாலோ பண்ணுங்க, அவர் தான் இனி கட்சியோட தலைமை அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டு ஒதுங்கினாங்களோ, அது மாதிரி வந்து சசிகலா இவர்கள்லாம் வந்து கட்சியை வந்து என்னட்ட ஒப்படைச்சிட்டு ஒதுங்கணும் அப்படின்னு சொல்லியான ஒரு பேட்டி. அதை பார்க்கல நான் என்னன்னா, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒன்றும் புரட்சி தலைவி அம்மா கிடையாது. அவர் வந்து தன்னுடைய பலத்தை வந்து மிகப்பெரிய அளவில் நினச்சிக்கிட்டு இருக்காரு. கட்சி வந்து அதாவது வந்து உங்களுக்கு வந்து பணம் மற்றும் அதிகாரம் இருந்ததுனால ஒட்டுமொத்த எம்எல்ஏக்களையும் வந்து தன்வசப்படுத்தி ஒட்டுமொத்த நிர்வாகிகளையும் தன்வசப்படுத்தினார். அது தன்வசப்படுத்தினது மெயினாக வந்து பணம் மற்றும் தன்னிடம் இருந்த பதவி. இதை வந்து இப்போ வந்து கண்டினியூ பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. என்ன ரீசன்னா, இப்போ இந்த வருகிற 2026 எலெக்ஷனில் ஏடிஎம்கே தோத்துருச்சு அப்படின்னா இந்த நிர்வாகிகள் யாருமே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பின்னாடி இருக்க மாட்டார். மிகப்பெரிய அளவில் மிக கடுமையான மீண்டும் ஒரு வந்து ஆட்சி இந்த கட்சி வந்து மிகப்பெரிய அளவில் உடையும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. நான் அதனால இது நமக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக வரணுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அவருடைய முந்தைய ஆட்சிப்பாக தான் இருந்துச்சு. நிறைய அந்த குடிமராமத்து பணிகள் அது மாதிரியான இது டெல்டா மாவட்டம் வந்து பாதுகாக்கப்பட்ட விவசாய மண்டலமாக அறிவித்தது. ஓரளவுக்கு சிறப்பான ஆட்சி தான் வந்து கொடுத்தார் அப்படின்னு நாம் சொல்லலாம். ஆனால் இந்த யாருமே என் கட்சிக்கு வரக்கூடாது, நான் மட்டும் தான் இருக்கணும் அப்படிங்கிறது ஏடிஎம்கே மிகவும் பலவீனப்படுத்தும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து அவர் வந்து மிகப்பெரிய பழமையான அரசியல்வாதி, எம்ஜிஆர் காலத்திலிருந்து அரசியலில் இருக்கக்கூடியவர். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை விட சீனியர். ஸோ அவருமே என்ன சொல்றாரு அப்படின்னா, அனைவரையும் வந்து ஒருங்கிணைச்சு போகணும் அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட 10 நாட்கள் வந்து டைம் கொடுத்துருக்காரு. உங்களுக்கு செப்டம்பர் 15ஆம் தேதி வந்து அவருடைய முடிவு என்னன்னு தெரியும். இப்போ இந்த சமயத்தில் அவரும் இன்னொரு முடிவெடுத்து மீண்டும் அவர் தலைமையில் ஒரு குரூப்பை வந்து வெளியானுச்சு அப்படின்னா இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மீண்டும் ஒரு ஸ்பிளிட் வரும். இந்த ஒவ்வொரு ஸ்பிளிட்டுமே உங்களுக்கு வந்து இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த ஸ்ட்ரெங்தன் வந்து வீக் ஆகிட்டே இருக்கும். அதனால வரக்கூடிய தேர்தலில் வந்து மிகப்பெரிய சந்தேகம். முதல்ல வந்து மக்களுக்கு கட்சி வந்து வெற்றி அடையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை முதல்ல ஏற்படுத்தணும். அது அந்த நம்பிக்கையை ஏற்படுத்தினாதான் இந்த நியூட்ரல் ஓட்டர்ஸ்ன்னு இருப்பாங்க, எந்த கட்சிக்குமே ஓட்டு போடாமல் அந்த சமயத்தில் முடிவெடுத்து ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுற குரூப் அதெல்லாம் அந்த மாதிரியான வாக்காளர்களை நாம் ஈர்க்க முடியும். அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தொண்டர்களையும் நாம் ஈர்க்க முடியும். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் வந்து இப்போ சதறி போய் தான் இருக்காங்கன்னு சொல்லலாம். கொஞ்சம் பேர் வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் கொஞ்சம் பேர் வந்து திரு TTV Dinakaran பின்னாடியும் திருமதி சசிகலா அவர்கள் பின்னாடியும் வந்து அப்படி போயிருக்காங்க. இன்னும் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வந்து திரு செங்கோட்டையன் அவர்கள் பின்னாடியும் போயிட்டாங்க அப்படின்னா இதில் வந்து நாம் மிகப்பெரிய ஒரு தோல்வியை, அதாவது ஏடிஎம்கே வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வியை வந்து சந்திக்கும். இதுதான் உண்மை. இது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிந்திக்க வேண்டும். இப்போ வந்து இணையணும்னு சொல்கிறவங்க யாரும் எடப்பாடி தலைமையை ஏற்க மாட்டோம்னு யாரும் சொல்லலை. உங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால், நீங்கள் உங்களை தலைவராக நம்பினால் நாம் வந்து மிகப்பெரிய ஒரு தலைமை அப்படின்னு உங்கள் மேலே நீங்கள் முதல்ல உங்கள் மேலே நம்பிக்கை வைக்கணும். நீங்கள் நம்பிக்கை வச்சா நீங்கள் எல்லாரையும் அரவணைச்சு போவீங்கிறதான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்கள் கட்சியை காலி பண்ணிடுவீங்க அப்படிங்கிறதான் வந்து உண்மை. இது வந்து ஒவ்வொரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் கருத்தை நான் அதை சொல்கிறேன். நீங்கள் கட்சியை வந்து வளர்த்து அந்த புரட்சி தலைவி அம்மா இருக்கையில் எந்த அளவுக்கான அந்த கட்சி வந்து ஸ்ட்ராங்காக இருந்துச்சோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இதை கொண்டு போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து எல்லாரையும் அரவணைச்சு போகணும். அப்போ தான் நீங்கள் 2026 முதலமைச்சராக வர முடியும். கலைஞர் அவர்கள் வந்து ஆட்சியில் இல்லாதப்ப கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே கட்சியை வந்து காத்து வச்சிருந்தார் அப்படின்னா அவருக்கு வந்து அந்த நம்பிக்கை, அந்த ஒரு ஒரு மாபெரும் ஆளுமை ஆன தலைவர் அப்படிங்கிறது அவருக்கும் தெரியும், டிஎம்கே தொண்டர்களுக்கும் தெரியும். இப்போ வந்து நீங்கள் தற்சமயத்துக்கு தான் நீங்கள் தலைவராக உருவாகியிருக்கீங்க. உங்களை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கிறதுக்கு முன்பு வரை தமிழ்நாட்டில் 60-70% பேருக்கு மேலே யார் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள்னு யாருக்குமே தெரியாது. எப்போ வந்து நீங்கள் உங்களை வந்து அறிமுகப்படுத்தினாங்களோ நீங்கள் தான் வந்து முதல்வர் அப்படின்ட்டு, அதுக்கப்புறம் தான் உங்களுடைய பெயர் பட்டி தொட்டி எல்லாம் வந்து பரவுனுச்சு. நீங்கள் வந்து சாதாரணப்பட்ட தலைவராக நாம் வந்து கருதலை. நீங்களும் மிகப்பெரிய தலைவர், கட்சியின் அடிமட்டத்தில் இருந்து உழைத்து முன்னேறி மேலே வந்த தலைவர் அப்படின்னு நாம் சொல்லலாம். இது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டுமே சாத்தியம். இந்த தலைமையை நீங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் கொண்டு போகணும். உங்களுடைய தலைமையில் இந்த கட்சி வந்து மிகப்பெரிய அளவில் போகணும் அப்படின்னா நீங்கள் எல்லாரையும் அரவணைத்து போனால் மட்டுமே இந்த 2026 தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அடுத்த லெவலுக்கு போகும். இதை வந்து நீங்கள் மிக ஒரு பொற்காலத்துக்கு கொண்டு போகலாம். நீங்கள் அடுத்த ஆட்சியை பிடிக்க முடியும். உங்கள் தலைமையில் இந்த புரட்சி தலைவி அம்மா சொன்ன மாதிரி மீண்டும் 100 ஆண்டுகளுக்கு அவங்க இல்லாட்டினாலும் இந்த கட்சி மிக செழுமையாக போகும் அப்படிங்கிறது கனவு நிறைவேறும். நீங்கள் வந்து சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிச்சிக்கிட்டு நான் யாரையும் சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா 2026 தேர்தலுக்கு பிறகு அந்த கட்சியில் நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க. நீங்கள் பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை நான் வந்து ஒரு ஏடிஎம்கே தொண்டர்களின் மனநிலையிலிருந்து நான் சொல்கிறேன். அதனால எந்த ஒரு பாருங்க, இது ராமநாதபுரம் மாவட்டத்துடைய எம்பி திரு அன்வர் ராஜா அவர்கள் வந்து கட்சியை விட்டு வெளியாகி டிஎம்கேல போய் சேர்ந்துட்டார். திரு செந்தில் பாலாஜி அவர்கள், அவர் வந்து திருப்பி உங்களோட சேரணும் அப்படின்னு இது பண்ணப்ப நீங்கள் முடியாதுன்னு கூறியதாகவும் தகவல் வந்துச்சு. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய புடிவாதத்தின் காரணமாக இந்த கட்சி வந்து இன்னும் மிகவும் மோசமாக உடைஞ்சிக்கிட்டே இருக்குது. இது வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியல் எடுத்துக்கிட்டு போவோம் அப்படின்னு நம்பிக்கை இல்லை. அதனால தங்களுடைய பிடிவாதங்களை வந்து நீங்கள் போக்கி நீங்கள் தான் வந்து இந்த கட்சியை ஒற்றுமைப்படுத்தி மீண்டும் ஒரு சிறப்பான இடத்துக்கு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாகணும் அப்படிங்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் கருத்தாக நான் வந்து அப்சர்வ் பண்ணி இதை நான் வந்து இந்த வீடியோ உங்கள் ரெக்கார்ட் பண்ணுறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.